கெட்டிமேளம் சீரியலின் சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். கெட்டிமேளம் சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க துளசி. ஆனால் வந்து ஒரு வழியாக வந்து வெற்றி வந்து காப்பாற்றிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து வெற்றி மேலே இருக்க காதலை வந்து துளசி வந்து சொல்லிடுறாங்க. உங்களை நான் வந்து ரொம்பவே லவ் பண்ணுறேன் வெற்றியா, உங்கள்கிட்ட வந்து இதுவரையும் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. வெற்றியும் துளசியும் இப்போ வந்து என்னென்ன வந்து சூப்பரான அப்டேட்லாம் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து தடுக்கிறதுக்காக என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா?
இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலியும் மகேஷும், அஞ்சலி மகேஷ் அதாவது கோர்ட்டோட தீர்ப்புப்படி வந்து அஞ்சு நாளைக்கு வந்து சேர்ந்து வாழணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க.
ரெண்டு பேர்
ஆனால் அஞ்சலி ஒரே பிடிவாதம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் என்னால் சேர்ந்தெல்லாம் இவங்கூடலாம் சேர்ந்து வாழவே முடியாது, கண்டிப்பாக ஒரு செகண்ட் கூட வந்து இவங்களோட நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் வந்து எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை கண்டிப்பாக வந்து நீ சேர்ந்து வாழ்ந்தால் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக வந்து இவங்க கூட சேர்ந்தெல்லாம் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து துளசிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருது.
துளசி
அதாவது துளசியும் வெற்றியும் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் வந்து இந்த மீனாட்சி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து மீனாட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து எங்கே போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு வெற்றிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வந்து மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் எனக்கு நல்லா தெரியும், டாக்டரை போய் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் துளசியும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து மீனாட்சி வந்து வெற்றிக்கு ஃபோன் பண்ணி இப்போ எங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது இது மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கோம்னு சொல்லும்போது ஏன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாத்திரையை வந்து மாற்றி கொடுக்க சொன்ன டாக்டர்கிட்ட வந்து நாங்கள் எல்லா உண்மையும் கேட்டுட்டோம். அந்த டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்னோட ஃபேமிலியை வந்து மிரட்டி வச்சுக்கிட்டு வந்து இந்த மாதிரி வந்து பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஆளோட ஃபோட்டோ எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லும்போது அப்படியா யார் அது அப்படின்னு சொல்லி, இல்லை நான் சொல்ல மாட்டேன், அங்கே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்குறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மீனாட்சி வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே அடி பயந்து துடிச்சிருவாங்க. உடனே வந்து அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து ஏன் இப்படி பண்ண ஏன் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது வந்து அதான் எங்களை அவங்கள பார்த்துட்டாங்க, பார்த்து ஒரு ஃபோட்டோ வேறு எடுத்துட்டேன் அந்த வெற்றி பையன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் எவிடன்ஸு, கண்டிப்பாக வந்து மாட்டிக்கு அவங்க அண்ணன் வந்து மாட்டிக்க போகிறாங்கன்னு சொல்லி பரபரப்பான கதைக்களம் போயிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பக்கம் இதுதான் சொல்லி கண்டிப்பாக மாட்டிக்க போகிறாங்க மீனாட்சி அவங்க அண்ணன் மாட்டிக்க போகிறாங்கன்னு சொல்லி சில சமயத்தில் தான் மீனாட்சி ரொம்ப கிரிமினல் ஆச்சு. மீனாட்சி ஆளை வச்சு கரெக்டாக வந்து இது மாதிரி ஒரு ஆளை தூக்கணும்னு சொல்லும்போது எங்கே போயிட்டு இருக்குன்னு சொல்லும்போது போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ண இந்த ரோட்டில் போயிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. கரெக்டாக அதே மாதிரி வந்து லாரியை வர வச்சு வந்து ரெண்டு பேர்த்தையும் ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க. கரெக்டாக வந்து ஆக்சிடென்ட் ஆகும்போது வந்து வெற்றி பார்த்தீங்கன்னா வந்து துளசியும் இந்த சைடு இழுத்து விட்டுருவார். ரெண்டு பேரும் கீழே விழுந்துருவாங்க. விழுந்ததில் வந்து துளசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப காயமாய் காயமாகி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிடுவாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி பார்த்து வந்து வெற்றி வந்து அந்த விழுந்தப்போ வந்து துளசி கண்ணு முழிச்சு பாருங்க துளசி, நீங்கள் எல்லாமே என்னோட வாழ்க்கையே இல்லை துளசி, நீங்கள் மட்டும்தான் என்னோட வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தான் என்னோட வாழ்க்கையில் வந்து வந்து இவ்வளோ தூரம் வந்து என்னை சந்தோஷப்படுத்திருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் இல்லாத வாழ்க்கையை நான் வாழவே முடியாது, எல்லாமே நீங்கள் தான் துளசின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை கேட்டு அதை வந்து ஆனால் துளசி வந்து அப்போ நினைவே இல்லாத மாதிரி இருப்பாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி துளசி வந்து ட்ரீட்மெண்ட்லாம் போனதுக்கப்புறம் துளசி வந்து நினைவு வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து துளசி வந்து வெற்றி வந்து உங்களுக்கு இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லை துளசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே வந்து துளசி என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் வந்து எதுவுமே வந்து நினைக்கல, நீங்களும் எதை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து என் மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு துளசி I love you சொல்கிறாங்க. இந்த சீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.